Good afternoon traders, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விவேப்பும் எம்ஏசிடியும் பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு ஸ்கேல்பிங் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நான் சூப்பர் ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸோ இண்டிகேட்டர் இருக்குது. அது மோஸ்ட் ஆஃப் எல்லா ட்ரேடர்ஸுக்குமே தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏடிஆர்னு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது, ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான். ஸோ இந்த ரெண்டு இண்டிகேட்டரோட ஃபார்முலாவே ஆல்ரெடி கூகுளில் வந்து இருக்குது. ஸோ அது நம்ம எடுத்து பார்த்தா அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது ரெண்டத்தையும் கம்பைன் பண்ணி ஸோ நம்ம swing high low buy zone sell zone அப்படின்னு ஒரு இண்டிகேட்டர் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு இடத்துல வந்து ஒரு பை ஜோன் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு பை சிக்னல் வந்து ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இதுதான் இந்த பை ஜோன். இந்த பை ஜோன் வந்த பிறகு இந்த பை சிக்னல் ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இதெல்லாம் நம்ம மேனுவலாக பார்த்து ட்ரேட் எடுக்கலாம். ஸோ ட்ரேட் எடுத்து நம்மளோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளோட ரிஸ்க் ரிவார்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து ப்ராஃபிட்டை வந்து மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பை ஜோன் செல் ஜோன் இண்டிகேட்டரை வந்து ஸோ நம்ம டெலிகிராம் சேனலை நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களோ நம்ம டெலிகிராம் சேனல் இருக்கிறவங்க ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றது நல்லாவே புரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செல் ஜோன் கொடுக்கும். செல் ஜோனுக்கு அப்புறமாட்டுக்கு வர செல் சிக்னல் நம்ம என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இதில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஸோ நிறைய சிக்னல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மந்த்து 3ஆம் தேதியிலிருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ நவம்பர் 3ஆம் தேதி மார்க்கெட்டு ஒரு பை ஜோன் கொடுத்து ஒரு பை கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்டு கீழே வந்துட்டு ஒரு சின்ன ப்ராஃபிட்டில் போயிட்டு மறுபடியும் ஸோ இந்த இடத்துல வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இதை நம்ம மேனுவல் ட்ரேடில் வந்து சிக்னல் டு சிக்னல் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துருந்தோம் அப்படின்னா ஸோ இங்கே பை பண்ண ரேஞ்ச் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பிரேக் ஈவெண்ட்லேயே ஒரு மினிமம் எஸ்எல்லே வந்து புக் ஆயிருக்கும். ஸோ அடுத்து செல் ஜோன் கொடுத்து செல் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் கீழே மார்க்கெட் கொஞ்சமாக ஃபாலோ ஆகி உடனே நமக்கு வந்து பை ஜோன் கொடுக்குது. ஸோ அடுத்தது கொஞ்சம் தூரம் மார்க்கெட் ப்ராஃபிட்டில் போகுது. அப்புறம் செல் ஜோன் வந்து மார்க்கெட் வந்து செல் வந்து இனிஷியேட் பண்ணுது. ஸோ அடுத்து பாருங்க, இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டு லாஸு ப்ராஃபிட்டு லாஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கணக்கு எடுத்துக்கிட்டாலும் ஸோ பாருங்க அடுத்தது ஸோ இந்த ஒரு சிக்னல் பாருங்க, இந்த செல் சிக்னல் இருந்து ஸோ அடுத்தது வந்த பை சிக்னல் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ நான் சொல்கிறீங்க கிட்டத்தட்ட 157 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வந்திருக்கு. ஸோ அதே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பை ஜோன் ஆக்டிவேட் ஆகிட்டு நமக்கு வந்து ஒரு செல் ஜோன் வர சொல்ல, ஸோ 47 பாயிண்ட் வந்து நமக்கு எஸ்எல் கொடுத்தாலும் அதில் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து 20 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பை ஜோன் இங்கே இனிஷியேட் ஆயிருக்கு, அப்புறம் ஒரு செல் ஜோன் வந்து இங்கே இனிஷியேட் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25னா ஆப்ஷனில் ஒரு 15 பாயிண்ட், இப்போ 15 20 இங்கே ஒரு 35 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து எஸ்எல் போனாலும், ஸோ இந்த ட்ரேடில் பாருங்க நமக்கு 157 பாயிண்ட் வந்திருக்கு. இதில் நம்ம வந்து ஒரு 70 பாயிண்ட் வந்து இந்த ரெண்டு லாஸ் போக இங்கே 70 பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் நம்ம ஒவ்வொரு சிக்னலையும் வந்து மிஸ் பண்ணாமல் என்ட்ரி எடுத்தால் இந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம லைவ் மார்க்கெட்டில் உட்காந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து ஒவ்வொரு சிக்னலாக வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் ஸோ என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா ஸோ நிச்சயமாக அது வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஸோ ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட்டில் ஃபுல் டே இருக்கேன். ஸோ சம் டேஸ் சம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்னலை மிஸ் பண்ணிடுவேன். ஸோ அப்படி இருக்கச்ச இது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்விங் ஹை லோவில் என்ன கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அல்கோ மூலிமா வந்து ட்ரேட் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ரெடியாக வந்து அல்கோ ரெடியாக இருக்குது. ஸோ அதில் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இந்த ட்ரேடை வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட நமக்கு 75 பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் வந்துருக்கும். ஸோ நிஃப்டியில் இந்த 75 பாயிண்டோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட 2650 ரூபாய் வந்து, சாரி 75 into 75 point, so 5625 ரூபா வந்து இந்த ட்ரேடில் நமக்கு வந்து ஸோ 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாளுக்கு கிடைச்ச ப்ராஃபிட் மட்டும் நமக்கு 5000 கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ரோபோ ட்ரேட்ல நம்ம ஒரு 1 லட்சம் வச்சு ட்ரேட் பண்றோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து 5% வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு 2 நாள்ல. ஸோ அகைன் அடுத்தது பாருங்க மார்க்கெட்டு. ஸோ இங்கே ஒரு பை ஜோன் கொடுத்துருக்கு மறுபடியும். ஸோ நவம்பர் 6ஆம் தேதி உடனே செல் வந்திருக்கு. ஸோ இங்கே ஒரு 20 பாயிண்ட் நமக்கு வந்து எஸ்எல் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே பை ஆக்டிவேட் ஆகுது. ஸோ மார்க்கெட் மேலே போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பாயிண்ட்ல ஒரு 15. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துக்குமே வந்து நமக்கு ஒரு 30 பாயிண்ட் எஸ்எல் போயிருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க இந்த செல் ஜோன்ல இருந்து அடுத்த அந்த பை ஜோன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு ஒரு 168 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதில் பாதி எடுத்தால் கூட நமக்கு 80 பாயிண்ட், 80 பாயிண்ட் இந்த 20 பாயிண்ட் லெஸ் பண்ணால் கூட நமக்கு ஒரு 60 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ அடுத்தது பாருங்க மார்க்கெட்டு. ஸோ இந்த பை ஜோன்ல இருந்து அடுத்தது இந்த செல் ஜோன் வரையும் மூவ் ஆயிருக்கு. ஸோ இங்கே ஒரு 50 பாயிண்ட் கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 150 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த 150 பாயிண்ட்டுக்கு ஒரு லாட்டுக்கு 11,250 ரூபா வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். இது லைவாக வந்து சிக்னல் டு சிக்னல் எடுத்திருந்தாலும் சரி, நம்ம அல்கோல வந்து ரன் பண்ணியிருந்தாலும் சரி, இதுதான் வந்து இதோட சினாரியோ. அப்போ 1 மந்த்துக்கு நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான டிசிப்ளினாக வந்து எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல் இந்த சிக்னல் என்ன சொல்லுதோ அதன்படி நம்ம என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு வாரத்தில் 1 லட்ச ரூபாய்க்கு 11,250 ரூபா வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளோ எவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இந்த டே பாருங்கள், நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தது பாருங்கள். ஸோ என்ன தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் 11லேருந்து நவம்பர் 12 வரையும் பாருங்கள். ஸோ ஒரே சிக்னல் நான் ஸ்டாப்பாக வந்து ஒரு ஜாக்பாட்டாக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ? ஸோ 386 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த பாயிண்ட்டை நம்ம மேனுவல் ட்ரேடில் வந்து பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்த உடனே க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆனால் இந்த ஃபுல் ப்ராஃபிட்டை வந்து நம்ம வந்து மேனுவல் ட்ரேடில் வந்து பிடிச்சிருக்க முடியாது. ஆனால் நம்ம ரோபோ மூலிமா இது வந்து சாத்தியம். ஸோ இந்த 386 பாயிண்ட்டை நமக்கு ஒரு 200 பாயிண்ட் கிடைச்சிருந்தா கூட ஸோ அந்த வீக் பார்த்தீங்கன்னா நமக்கு அகைன் ஒரு 15,000 ரூபா வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா சிக்னலும் செக் பண்ணி பாருங்க. சிக்னல் வந்து நிறைய ஃபால்ஸ் சிக்னல் வந்தாலையும் ஸோ நமக்கான என்ட்ரியில அந்த லாஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணி ஒரு ஜாக்பாட் என்ட்ரி வரும்போது எல்லாமே நமக்கு வந்து அது பாசிபிளாக மாறுது. இங்கே ஒரு 270 பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இங்கெல்லாம் சின்ன சின்ன ப்ராஃபிட் வந்தாலும் அகைன் மறுபடியும் பாருங்க, இந்த ஜாக்பாட் மட்டும் பாருங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு 127 பாயிண்ட்டு. ஸோ அடுத்தது பாருங்க, இந்த பையிலிருந்து ஸோ இந்த வரைக்கும் மறுபடியும் ஒரு 297 பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம நவம்பர் மந்த் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இடையில சின்ன சின்ன லாஸ் வந்தாலையும் ஸோ நமக்கான ப்ராஃபிட் வந்து பெருசாக புக் பண்ணும்போது ஸோ ஈஸியாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற கேபிட்டலுக்கு 5 to 10% வந்து ப்ராஃபிட் வந்து சாத்தியம்ங்கிறது தான் என்னோட அனுபவம். ஸோ உங்களுக்கு இதை ரோபோ மூலிமா ரன் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ தாராளமாக நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி ஸோ இது என்ன டீட்டெயில்ஸ்னு வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் டைம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் வந்து ஒரு ஃப்ரான்சிஸ் மாடலாகவும் இந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த இண்டிகேட்டரை வந்து நீங்கள் லைவாக செக் பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்ம டெலகிராமை ஜாயின் பண்ணி கேளுங்க. நான் இந்த இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ட்ரேடிங்கில் வந்து ஃபைன் எடிட்டில் வந்து அதை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்ற பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த ரோபோ வந்து வாங்கலாமா, வாங்கி யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணால் இந்த மாதிரி 5 to 10% வந்து ப்ராஃபிட் கிடைக்குமா, ஸோ இப்படின்னு நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் கூட ரோபோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குறைஞ்ச monthly plan, yearly plan, life time plan, அப்புறம் ஃப்ரான்சிஸ் மாடல். ஸோ இந்த 4 மாடலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் எது வேணுமோ அதை எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃப்ரான்சிஸ் மாடலில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான லைஃப் டைம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்மளுக்கு கேளுங்க, நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பை ஜோன் செல் ஜோன் இண்டிகோட எக்ஸ்பிளேஷன். ஸோ இது மேனுவலாகவும் பார்த்து ட்ரேட் எடுக்கலாம், இல்லை என்னால் வந்து மேனுவலாக பார்த்து எடுக்க முடியாது அப்படின்னா ஸோ நீங்கள் ரோபோ ஆன் பண்ணி விட்டீங்கன்னா காலையில் 9 மணிக்கு ரோபோ ஆன் பண்ணிங்கன்னா அது வந்து 3:30 வரைக்கும் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எஸ்எல் வந்து கிடையாது. ஏன்னா signal to signal, buy signal கொடுத்தது அப்படின்னா அடுத்தது செல் சிக்னல் வரைக்கும் ரன் ஆகும். செல் சிக்னல் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அடுத்தது பை சிக்னல் வரைக்கும் ஆக்டிவேட் ஆகும். இது வந்து இன்ட்ராடேல க்ளோஸ் ஆகாது, கேரி ஃபார்வர்டில் இந்த ரோபோ வந்து ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பை ஜோன் செல் ஜோனோட மேனுவல் ட்ரேட் செட்டப்பும் ரோபோவோட செட்டப்பும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்காக ஒரு மேனுவல் ஸ்கேல்பிங்கில் வந்து எப்படி வந்து ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் டைம் டைம்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தேவை நமக்கு வந்து so VWAP indicator. So VWAP indicator வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இருக்க டிஃபால்ட் செட்டிங் தான் இது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா MACD.
So moving average divergence, okay, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இண்டிகேட்டரு. ஸோ இதில் நம்ம எப்படி வந்து ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எங்கெல்லாம் வந்து MACD வந்து கிராஸ் ஓவர் நடக்குதோ, ஸோ அதுக்கு மேலே விவேப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சுது அப்படின்னா, ஸோ இந்த ஜோனில் நம்ம வந்து ஒரு ஸோ பை என்ட்ரி போகலாம். ஸோ அடுத்தது, ஸோ மார்க்கெட்டு எப்போல்லாம் வந்து MACD வந்து கிராஸ் ஓவர் பண்ணுதோ, ஸோ இங்கே வந்து MACD வந்து கிராஸ் ஓவர் பண்ணிடுச்சு. ஆனால் விவேப் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணுறோம். எப்போ விவேப்பு கீழே மார்க்கெட் வருதோ அப்போ MACD வந்து கிராஸ் ஓவர் நடந்திருக்கும், விவேப்பு கீழே வந்து மார்க்கெட்டு ஃபாலோ ஆயிருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு buy side entry, sell side entry எடுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா MACD cross over நடந்திருக்கு, ஆனால் விவேப்புக்கு மேலே கிராஸ் ஓவர் நடக்கல. ஸோ அதனால இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ அடுத்து, ஸோ இங்கே பாருங்கள், MACD வந்து கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. ஸோ விவேப்புக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஒரு 500லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ட்ரி எடுத்துகிட்டு குயிக்காக முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இங்கே எஸ்எல்லும் அடிக்கும், எஸ்எல்லையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இங்கே வந்து விவேப்புக்கு மேலே மார்க்கெட் இருக்குது. ஸோ MACD வந்து இங்கே தான் கிராஸ் ஓவர் நடக்குது, இங்கே என்ட்ரி போகலாம். அதே மாதிரி இங்கே விவேப்புக்கு மேலே இருக்குது, இங்கே MACD வந்து கிராஸ் ஓவர் நடக்குது. இதெல்லாம் பைக்கான என்ட்ரி. அதே மாதிரி ஸோ இந்த இடத்துல MACD cross over நடக்குது, இங்கே விவேப்புக்குள்ள மார்க்கெட் வருது. ஸோ இங்கேயும் வந்து நம்ம வந்து பை எடுக்கலாம். ஸோ இங்கே MACD வந்து கிராஸ் ஓவர் நடக்குது, அதுக்கப்புறம் தான் விவேப்புக்கு மேலே கிராஸ் ஓவர் நடக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல என்ட்ரி எடுக்கும்போது நமக்கான ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த செட்டப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பேக் டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு, ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் இடையில வேறு ஏதாவது செட்டப் வச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி ட்ரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்யூரசி வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி, thank you.